இன்றைய இந்த இனிய மங்கள நாளில் சிவன் ஆசியுடன் இன்று நடைபெறும் 66வது நவரத்ன விழாவின் தலைவர் அவர்களுக்கும் ஏனைய நிர்வாகிகள் முன்னிலை வகிக்கும் நிர்வாகிகளுக்கும் முன்னாள் நிர்வாக உறவுகளுக்கும் நாமக்கல் நிர்வாக உறவுகளுக்கும் ராசிபுரம் நிர்வாக உறவுகளுக்கும் எங்களது சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி பேசியது போல் இந்த வசூல் செய்வது மிகவும் ஒரு பெரிய சாதனை தான். இந்த அளவுக்கு இவங்க தொலைநோக்கு பார்வையுடன் 7 திட்டங்களை வகுத்து இந்த ஏசி இதுக்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வந்தது நம்ம அவங்கள தேர்ந்தெடுத்ததுக்கு அவங்க நமக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்காங்க. யாருக்குமே நிர்வாகம் மாறி மாறி தான் வரும். அந்த நிர்வாகத்தில் நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கு நம்ம சமுதாயத்துக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத செஞ்சோங்கிறத நம்மளுடைய நினைவுகள். அதற்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அகரமகாலுக்கு மண்டபத்துக்கு பாடுபட்ட முன்னோர்களுக்கும் முன்னாள் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒற்றுமை என்றென்றும் காலாண்டு காலம் Salem, நாமக்கல், ராசிபுரம் 3 ஊர்களின் ஒற்றுமை என்றென்றும் நிலைத்து இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை மாவட்ட வெள்ளான் செட்டியார் தர்மபுண்ணியன் மாமா அவர்கள்.